அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel கடவுள் தந்த பூமி. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கருந்துளசியோட நன்மைகள், அவரோட பயன்கள், மருத்துவ குணங்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கருந்துளசி. இது வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியை தாங்கக்கூடிய ப செடிங்க. இது வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாது, வறட்சி நல்லா தாங்கும். தண்ணி வந்து எப்பயாவது மழை பெய்யறதை வச்சு இது வந்து வளர்ந்து. கருந்துளசி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சது வாய்ப்பு இல்லை. சாதாரண துளசி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும், அது எப்படிலாம் இருக்கும், எல்லோரும் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். கருந்துளசியோட டேஸ்ட்டு, அது அதை பற்றி பயன்கள், மருத்துவ குணங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
துளசி செடியை நீங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் நட்டு வைக்கும் பொழுது அதிலிருந்து விரைகளானது உதிர்ந்து பக்கத்து பக்கத்தில் அதிக கரு கருந்துளசி செடிகளானது உருவாகிடுங்க உங்களுக்கு.
ஓகே நண்பர்களே, இதோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துடலாம் வாங்க. கருந்துளசி வந்து எப்படி இருக்குன்னா காரத்தன்மை அதிகமாக இருக்குங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி கருஞ்சிவப்பு கலரில் இருக்குங்க, கருகருன்னு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல காலைல எழுந்த உடனே ஒரு கைப்பிடி துளசியை சாப்பிட்டு டெய்லியும் சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்று வலி, வை மலச்சிக்கல், வயிற்று கோளாறு இதெல்லாம் பறந்து போயிடுங்க.
காலைல எழுந்ததும் வெறும் வயிற்றுல
ஒரு கைப்பிடி துளசி கருந்துளசி பிச்சு சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு கூட பத்து மிளகு வச்சு சேர்த்து சாப்பிட்டு வர வாய் துர்நாற்றம், தொண்டை வலி, தொண்டையில் உள்ள கெட்ட கிருமிகள், தொண்டை கட்டு, நெஞ்சு சளி, நீர்க்கட்டு, ஜலதோஷம் ஆகியவை அறவே அருந்துருங்க. சுத்தமாக நெஞ்சு சளி உங்களுக்கு இருக்காது, சளியே சுத்தமாக இருக்காது.
இந்த துளசி இலைகளை பத்து இலை பறிச்சுக்கிட்டு ஒரு செம்பு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணியை ஊற்றி இந்த பத்து இலைகளையும் ஊற வச்சு வெறும் வயிற்றுல எழுந்தவுடன் பல்லை விளக்கிக்கிட்டு அந்த செம்பு பாத்திரத்தில் இருக்க துளசி தண்ணியை குடிக்கும் பொழுது உடம்புல உள்ள அனைத்து தாது பிரச்சனைகளும் சரியாகுங்க. சருமம் நன்றாக பளபளப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி பல நற்குணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். பச்சை துளசியை காட்டிலும் இதில் வந்து நற்குணங்கள் மிக அதிகம், மூலிகை சக்தி மிக அதிகம். இது வந்து ஒரு அபூர்வ மூலிகையாக பார்க்கப்படுதுங்க.
இந்த கருந்துளசியானது காற்றை வந்து தூய்மைப்படுத்தி இதிலிருந்து வர காற்றை சுவாசிக்கும் நோயாளிகள் விரைவில் குணமடைவாங்க.
மனநோயாளிகள்
இந்த வீடியோவில் கருந்துளசியோட பயன்கள் பற்றி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Yeah.